அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தொட்டபெட்டா காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது தடை செய்யப்பட்ட, எங்கள் அண்ணி தலைமையில் எல்லாரும் போயிட்டுருக்கோம். இது ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி. ஆக தொட்டபெட்டா என்று சொன்னால் உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து தமிழகத்தின், தென் தமிழகத்தின் மிக உயர்ந்த இடம். இந்த உயர்ந்த இடத்தில் உள்ள ஒரு காட்டுக்குள் நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். மிருகங்கள் என்ன நேரம் வேணாலும் நம்மளை தாக்கலாம். அதுக்கான ஆயத்தங்களோட யாரும் இங்கே நம்ம வரல. ஓகேவா? ஸோ நாம் இந்த நிகழ்ச்சிக்கு சிறு சிறு பிள்ளைகளோடவும் போயிட்டுருக்கோம். அருணனே நில்லுங்கண்ணா, எல்லாரும் வரட்டும், நில்லு.
ஆமா, இப்படிதான் சொல்லிட்டு போறீங்க.
ஆக காட்டுக்குள்ள இங்க வீட்டில் இருக்கிற மாதிரி சண்டை நடந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா டெஸ்டர் வராங்க, சரஸ்வதி வரா. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காட்டுக்குள்ள நாம வந்து இங்க பார்த்துட்ருக்கோம். இந்த காட்டுக்குள்ள ஏகப்பட்ட மிருகங்கள் வரலாம், எந்நேரம் வேணா நம்மளை தாக்கலாம்.
நாங்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம்.
இப்படிப்பட்ட ஒரு மிருகங்களும் வரும். அதை நீங்க நினைச்சு பயந்துடப்படாது, சரிங்களா?
என்னாச்சு? சுச்சாதா?
ஸோ இப்படிப்பட்ட ஒரு காட்டுக்கு உங்களை அழைத்து செல்வது உங்கள் மகேஸ்வரன்.
அப்புறம் என்ன ஆனாலும் சொல்லணும்.
இதோ இவள் பெயர் சரஸ்வதி. எப்படியும் படித்துவிட்டு வேலை இல்லாமல் தான் இருக்க போகிறாள். தடையை மீறி காட்டுக்குள் வனப்பகுதிகளில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம்
பாத்துடா, கீழே விழுந்துடாதடா. போலாமா?
இப்பொழுது காட்டுப்பகுதிக்கு செல்வோம்.